திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளியை சேர்ந்தவர் வள்ளியம்மாள். இவங்க திருப்பத்தூர் மாவட்டத்துல சமூக பாதுகாப்பு தனி வட்டாட்சியரா வந்து பணியாற்றி வந்திருக்காங்க. இவங்க வந்து அந்த ஈமச்சடங்குக்காக ஒருத்தர் வந்து அப்ளை பண்ணியிருக்காரு. அதுல சைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா அதுக்கு வந்து லஞ்சம் வேணும்னு கேட்டிருக்காங்க. இவங்களை பத்தி அடிக்கடி வந்து நிறைய புகார் வந்து இந்த லஞ்சம் வாங்காத சொல்லி திருப்பத்தூர் மாவட்ட லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து புகார் வந்துதான் வந்து சொல்லப்படுது. அந்த 22,500 ரூபாய் வந்து ஈம சடங்குக்கு கொடுக்கக்கூடிய ரூபாய். உழவர் பாதுகாப்பு திட்டத்துல வந்து ஒருத்தரோட சேகரன் அப்படிங்கிற ஒருத்தர் அம்மா வந்து இறந்து போயிருக்காங்க அக்டோபர் 7ஆம் தேதி. அதற்கான ஈம சடங்கிற்கான பணத்தை வந்து வாங்குறதுக்காக போய் கேட்கும் போது லஞ்சம் 3000 ரூபாய் கொடுத்தாதான் வந்து சைன் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க. நான் 2000 ரூபாய் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க லஞ்ச ஒழிப்புத்துறை சொல்லி அவங்க வந்து ரசாயனம் தடவுன தாள்களை கொடுத்து விட்டுருக்காங்க. அதை கொடுத்து இவங்கள்ட்ட அந்த லஞ்ச பணத்தை வந்து வள்ளியம்மாள் கிட்ட கொடுக்கும்போது லஞ்ச ஒழிப்புத்துறையினர் வந்து கையும் களவுமா வந்து அவங்க மாட்டிட்டாங்க. இவங்களை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அரெஸ்ட் பண்ண உடனேயே மயங்கி விழுந்துட்டாங்க. எல்லாருக்குமே வந்து ஒரு இது ஒரு டெக்னிக் அப்படிங்கிறது கூட சொல்லலாம். அரசியல்வாதிகள் இந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது மாட்டிக்கும் போது வந்து நெஞ்சுவலி வந்துடும், மயங்கி விழுந்துருவாங்க, அந்த மாதிரி நடக்கிறது அது நார்மலான விஷயம்தான். அது மாதிரி இந்த அம்மா வந்து மயங்கி விழுந்திருக்காங்க. மயங்கி விழுந்த உடனேயே இவங்களை ஹாஸ்பிட்டல்ல அட்மிட் பண்ணிருக்காங்க. அட்மிட் பண்ணிட்டு இவங்களுக்கு நரம்பு ஊசி போடுறதுக்காக வரும்போது அதெல்லாம் புடுங்கி எறிஞ்சிட்டு என்ன வந்து விடுங்க நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா இவங்க என்ன கொன்னுடுங்க, அந்த அந்த அவமானம் தாங்க முடியாம என்ன கொன்னுருங்க என்ன கொன்னுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா கதறது ஹாஸ்பிட்டல் ஆனது. அதுக்கப்புறமா இவங்க வந்து மேல் சிகிச்சைக்காக வந்து திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு வந்து கொண்டு செல்லப்பட்டிருக்கு. இந்த லஞ்சம் வாங்கிட்டு மாட்டிக்கிட்டு அவமானப்படுறதுக்கு லஞ்சம் வாங்காம உனக்குன்னு ஒரு சம்பளம் தரதானே செய்யறாங்க, அதை வாங்கிட்டு சந்தோஷமா இருக்கலாமே. 4 பேரோட ஏச்சு பேச்சு வாங்கிட்டு 4 பேரோட சாபத்தை வாங்கிட்டு அந்த காசை வாங்கிட்டு உனக்கு நீயும் உன் குழந்தைங்களும் சந்தோஷமா இருக்க முடியுமா? நீ செய்யக்கூடிய பாவம் எல்லாமே உன் குழந்தைகள் தான் போய் சேரும். நீ இன்னைக்கு புண்ணியம் சேர்த்து வச்சுன்னா நாளைக்கு உன் குழந்தைங்க நல்லா இருக்கும். இந்த லஞ்சம் வாங்குற 2000 3000 வச்சு ஒரு 4 நாள் சந்தோஷமா இருக்கும். அதுக்கப்புறமா இந்த லஞ்சம் வாங்குறது அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஒஸ்டான, லஞ்சம் வாங்குறதுங்கிறத விட கொடுக்குறவங்க தான் வந்து ரொம்ப தப்பானவங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் இவங்க வந்து இந்த சேகர் அப்படிங்கிறவர் வந்து நேரா லஞ்ச ஒழிப்புத்துறை போய் சொன்னதுனால இந்த அம்மா கையும் களவுமா மாட்டிட்டாங்க. இதை பார்த்துட்டாச்சும் லஞ்சம் வாங்குறவங்க திருந்தணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.